ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் இருபத்தி மூன்று சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வெளியில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. அனைத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் விலை மதிப்பு மிக்க பொருட்கள் நீங்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருப்பது நல்லது. இன்று உங்கள் பணிகளை முடிக்க கொஞ்சம் சிரமப்படுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் செலவுகள் உங்களுக்கு அதிகமாகவே காணப்படும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் மன நிறைவுடன் இருப்பீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.